Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids stories for so much and more for the child journey. Thank you for being here.
இந்த பாடத்திட்டம் குழந்தைகளுக்கு ஆங்கிலத்தை பயமில்லாமல் தினசரி வாழ்க்கையிலிருந்து பேச கற்றுத் தருகிறது. மனப்பாடமில்லை, அழுத்தமில்லை. இதனால் குழந்தைகளின் தன்னம்பிக்கை வளர்ந்து ஆங்கிலம் ஒரு மகிழ்ச்சியான மொழியாக மாறுகிறது.
வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு புது மொழி கத்துக்கலாமா? ரொம்ப ஜாலியா இருக்க போகுது.
நாம இன்னைக்கு இங்கிலீஷ்ல எப்படி மத்தவங்களுக்கு வணக்கம் சொல்றதுன்னு கத்துக்கலாம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லணும். ஓகேவா? ரெடியா?
சரி வாங்க, முதல்ல நம்ம நாள்ல ஒவ்வொரு நேரத்திலையும் எப்படி வணக்கம் சொல்றதுன்னு பார்க்கலாம். காலையில நாம தூங்கி எழுந்ததும் எல்லார்கிட்டயும் என்ன சொல்லணும் தெரியுமா? Good morning. இப்ப நீங்க சொல்லுங்க, குட் மார்னிங். ஆ, ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, மதியம் ஸ்கூல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ பார்த்தா என்ன சொல்லணும்? Good afternoon. என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். Good afternoon. அருமை. அப்புறம் சாயங்காலம் விளையாடி முடிச்சிட்டு வீட்டுக்கு வரீங்க, அப்போ அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்லணும்? Good evening. நீங்களும் சொல்லுங்க, குட் ஈவினிங். சூப்பர்.
சரி, இப்போ புதுசா ஒருத்தரை பாக்குறீங்க. அப்போ என்ன சொல்லலாம்? சிம்பிளா ஹலோ சொல்லுங்க பார்க்கலாம். ஹலோ.
ஹலோ சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்கணும் இல்லையா? அதுக்கு நாம how are you அப்படின்னு கேட்கணும். நீங்களும் கேளுங்க, how are you. இப்போ யாராவது நம்ம கிட்ட how are யூன்னு கேட்டா நாம நல்லா இருக்கோம்னு சொல்லணும்ல. அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னா I am fine. சொல்லுங்க, I am fine. அடுத்து நாம சில நல்ல வார்த்தைகளை கத்துக்க போறோம். இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கத்துக்கலாமா? இப்போ உங்களுக்கு யாராவது ஒரு கிஃப்ட் கொடுத்தா, இல்லனா அம்மா ஒரு சாக்லேட் கொடுத்தா நீங்க உடனே என்ன சொல்லணும்? Thank you. சொல்லுங்க பார்க்கலாம், thank you. சரி, இப்போ நீங்க கமுகுத்த ஹெல்ப் பண்றீங்க, அவங்க உங்களுக்கு thank you சொல்றாங்க. அப்போ நீங்க என்ன பதில் சொல்லணும் தெரியுமா? You are welcome அப்படின்னு சொல்லணும். என் கூட சொல்லுங்க, you are welcome. சரி, நாம விளையாடும் போது தெரியாம நம்ம ஃப்ரெண்டை தள்ளி விட்டோம், இல்லனா ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா என்ன சொல்லணும்? சாரி. சொல்லுங்க, சாரி. இப்போ ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, நீங்க அந்த வழியா போகணும். அப்போ என்ன சொல்லிட்டு போகணும்னா எக்ஸ்கியூஸ் மீ. சொல்லுங்க, எக்ஸ்கியூஸ் மீ. அருமை குழந்தைகளே, நீங்க எல்லா வார்த்தைகளையும் சூப்பரா கத்துக்கிட்டீங்க. இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணலாமா? வாங்க. நான் சொல்ல சொல்ல என் கூடவே சத்தமா சொல்லணும். ரெடியா? ஆரம்பிக்கலாம். Good morning, good afternoon, good evening, hello, how are you, I am fine, thank you, you are welcome, sorry, excuse me. Wow, ரொம்ப அருமையா சொன்னீங்க எல்லாரும். சூப்பரா சொன்னீங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு புது இங்கிலீஷ் பவர் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இனிமேல் உங்களால ரொம்ப தைரியமா இப்படி சொல்லிக்க முடியும், I can greet in English. அதாவது என்னால ஆங்கிலத்துல வணக்கம் சொல்ல முடியும்னு அர்த்தம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, I can greet in English.
கடைசியா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல வார்த்தைகள் பேசினா நாமளும் சந்தோஷமா இருக்கலாம், மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். அதான் good words make me happy. இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப அழகா இங்கிலீஷ் பேசுனீங்க. சூப்பர். அடுத்த கிளாஸ்ல நாம my introduction, அதாவது உங்களை பத்தி எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு கத்துக்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சரியா?
சரி குழந்தைங்களே, நாம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை, see you.